துபாயில் மாஸ் காட்டிய மருத்துவர் ஐயா, வெளிநாட்டில் பாமக நடத்தும் முக்கிய கூட்டம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டை கடந்து உலக தமிழர்கள் அத்தனை பேராலும் ஆராதிக்கக்கூடிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டை கடந்தும் இந்திய பெருந்தேசத்துல வாழக்கூடிய அத்தனை பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக போராடி ஓபிசி இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடையும் எஸ்சி சமுதாய மக்களுக்கு இந்தியா முழுக்க மருத்துவக் கல்வியில் பதினைந்து சதவீத இடஒதுக்கீடையும் பெற்றுக் கொடுத்தார். இதெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம். அத்தோடு மட்டுமல்லாம பசுமை தாயகம் என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலியமாக பூமி பந்தை பாதுகாக்கக்கூடிய பெரும் பணியை மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து வந்திருந்தாங்க. ஏதோ இங்க ஏதோ விழுப்புரம் ஒரு கூட்டம் நடத்தியதோடு மட்டும் இல்லாம ஐநா அரங்குல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு என்ஜிஓவா பசுமை தாயகம் அமைப்பை உருவாக்கி ஐநா அரங்கிலேயும் பூமி பந்தை பாதுகாக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தை குறித்தான பல்வேறு கூட்டங்கள்ல இன்னைக்கு காப் டுவெண்ட்டி நைனுக்கு பசுமை தாயகத்துடைய மாநில செயலாளர் அண்ணன் அருள்ரத்னம் அவர்கள் கலந்து கொள்ள போயிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது மாநாட்டிலையும் பாமகவுடைய பசுமை தாயகம் அமைப்பு பங்கு பெற்றது. அத்தோடு மட்டும் இல்லாம உலகெங்கும் இருக்கக்கூடிய நாடுகள்ல எங்க எது நடந்தாலும், காலநிலை மாற்றத்தினால் நடந்தாலும் அதில் குறித்தான டேட்டாவை கலெக்ட் பண்ணி பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அது ஐநா சபையிலும் பேசி வந்திருக்கிறாங்க. பிரிட்டன்ல நடந்தாலும் சரி, கனடால நடந்தாலும் சரி, யூகேல நடந்தாலும் சரி, எல்லாத்துக்குமானதுமாக இப்படி பாமகனுடைய பார்வையானது உலகத்திற்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பார்வையாக, ஒரு மனிதத்தை விதைக்கக்கூடிய பார்வையாக, மனிதத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பார்வையாக, இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு பார்வையாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு அதனுடைய பங்களிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரும் பசுமை தாயகத்தினுடைய நிறுவனமான சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் துபாய் நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கு கூட்டத்துல இன்றைக்கு மாலை நான்கு மணிக்கு கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கு கூட்டம் எதை மையப்படுத்தினா, காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பேர் அழிவிலிருந்து பூமி பந்தை பாதுகாக்க வேண்டிய பணிகளை நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற மேற்கோளிட்டு தான். உங்க எல்லாருக்குமே தெரியும், துபாயில ஒரு வறண்ட நாடு. அந்த வறண்ட நாடுல சென்ற ஆண்டு கடும் கனமழை பெய்து பாலைவனத்துல வெள்ளம் வந்ததெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்படியாக எந்த நாடும் காலநிலை மாற்றத்திற்கு தப்பிக்கல. இன்னைக்கு பாருங்க, கார்த்திகை மாசம் பங்குனி வெயில மாதிரி அடிக்குது. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு வெயில் அடிக்குது, நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க. இப்பெல்லாம் மழை காலமும் தொடங்கிட்டாலே அந்த மழை காலத்தினுடைய அறிகுறி இருக்கும், அந்த தட்பவெட்ப நிலை இருக்கும். ஆனால் இப்ப அப்பெல்லாம் இல்லை, ஒரு செகண்ட்ல மழை வருது, ஒரு செகண்ட்ல வெயில் அடிக்குது. இதெல்லாம் காலநிலை மாற்றத்தினால வந்த கொடுமை. இதையெல்லாம் பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும் என்பதை குறித்து எந்த அரசாங்கமும் எந்த கட்சியும் அதை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் காலநிலை மாற்றத்தை குறித்து தொடர்ச்சியாக ஐநா அரங்கு வரை முழங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அப்படியான பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு துபாய் நாட்டிலையும் மாலை நான்கு மணிக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய காலநிலை மாற்றம் குறித்தான கருத்தரங்கு கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்திற்கு நம்முடைய துபாய் சொந்தங்கள் பல நூறு பேர் செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. பலரும் என்னையுமே தொடர்பு கொண்டு அதை குறித்தான தகவல் கேட்டிருந்தாங்க, தகவல் சொல்லியிருந்தோம். பலரும் அதை குறி ஆர்வமாக இருக்கிறத பகிர்ந்தாங்க. போன வருஷம் நம்மளுமே துபாயில காப் டுவெண்ட்டி எயிட் மாநாடு, ஐநா அரங்கனுடைய காப் டுவெண்ட்டி எயிட் மாநாட்டில் கலந்துக்கிட்டோம் என்பது எல்லாருக்குமே அறிந்த ஒரு விஷயம். ஒரு எளிய தொண்டனுக்கும் ஐநா அரங்களை அமர்த்தி அழகு பார்த்தது பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டுமே முடியும். அப்படியான ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டம் இன்றைக்கு நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துல பங்கு பெற முடிய வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் கலந்துக்குங்க. போன வருஷம்லாம் அபுதாபியில இருந்தெல்லாம் கூட நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. துபாயில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் பயணம் மேற்கொண்டு இதே மாதிரியான ஐநா அரங்களோட காப் டுவெண்ட்டி எயிட் மாநாடு முடிச்சுக்கிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கருத்தரங்கு கூட்டத்தை நடத்தினாங்க. அந்த கருத்தரங்கு கூட்டத்துல சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அதே போன்று இன்னைக்கு இந்த கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.